ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வீட் ஃப்ளோர் வச்சு ஒரு ஜீரா போலி அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து வீட் ஃப்ளோர் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக food colour, orange colour food colour, kesari colour இது கொஞ்சமாக போட்டு ஒரே ஒரு சின்ன சிட்டிகை உப்பு போட்டு நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பிசைஞ்சு மாவை ரெடி பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்தில் கலர் கம்மியாக போட்டு பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரே ஒரு சொட்டு நெய் விட்டு இதை வந்து நல்லா அப்படி ஷைனிங்காக பிசைஞ்சு வச்சுருங்க. இது இருக்கிற நேரத்துலையே நம்ம வந்து ஜீரா பாகு வச்சுக்கலாம். பாகு ரெடி பண்ணுற போது வந்து நம்ம 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த குலோப் ஜாமுன் பாகு தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து மைதாலையும் பண்ணலாம், வீட்லேயும் பண்ணலாம். நமக்கு வீட்டு கொஞ்சம் ஹெல்த்திங்கிறதுனால நம்ம வீட்டில் பண்ணுறோம். குட்டீஸ்க்கெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாவை ரெடி பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாகு அதிகமாக ரெடி பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இது வந்து வேஸ்ட் பண்ணிக்க வேணாம், வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது என்னென்னா இது வந்து நல்லா முங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 3 டம்ளர் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் 1.5 டம்ளர் வந்து ஜீனி போட போகிறேன். பாருங்கள், 1.5 டம்ளர். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து குலோப் ஜாமுன் பதம்னு சொன்னோம்ல, குலோப் ஜாமுன் பதத்தை விட ஒரு நூல் கொஞ்சம் அதிகமாகவே கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து இது ஊறாமல் இருக்கும். இல்லைன்னா லைட்டாக ஊறி போயிடும். இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க ஏலக்காவை இது கூட சேர்த்துடலாம். இது நல்லா கொதித்து வரும்போது இந்த ஏலக்காவை நம்ம எடுத்துடலாம். இதோட சாறு முழுக்க இதில் இறங்கிடும். ஃப்ரெண்ட்ஸ், பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. அதே சமயம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த ஒரு டம்ளர் மாவுக்கு வந்து நமக்கு வந்து 11 இது கிடச்சிருக்கு. சின்ன சின்ன பால்ஸாக 11 பால்ஸ் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம சப்பாத்தி இடுற மாதிரி இட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெய் வச்சுருக்கோம், அதிலே பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருட்டி வச்சிருந்த எல்லா பாலையும் வந்து இந்த மாதிரி திரட்டி எடுத்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த 11 பால்ஸையும் நான் வந்து இந்த மாதிரி திரட்டி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம சைட் பை சைடாக வச்சுருந்த அந்த பாகு வந்து நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இது தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிசு பிசுன்னு வந்துருச்சு. இந்த பாகு போதும். இது குலோப் ஜாமுன் பாகை விட ஒரு நூல் கொஞ்சம் அதிகம். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஹீட் ஆனோன்னே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற வீட் போலியை வந்து இதில் பொரிச்சிடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது நம்ம ஃபங்க்ஷன் டயத்தில், அப்புறமா வந்து பூஜா டயத்தில், அது மாதிரிலாம் நம்ம வந்து டக்குன்னு பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். நம்மளால் இப்போ பூரண போலி பண்ண முடியல அப்படின்னாக்கா நம்ம வந்து ஜீரா போலி பண்ணிடலாம். நம்ம வந்து ஆட் கூட பண்ணிக்கலாம். கொஞ்சம் வீட் ஃப்ளோரும் கொஞ்சம் மைதாவும் ஆட் பண்ணி கூட நம்ம பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இதை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வச்சுருக்கிறத பொரித்து எடுத்துக்கலாம். மறுபடியும் நல்லா வேகட்டும். இந்த போலிகள் எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு வட்டமான தட்டை எடுத்து அதில் வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக அடுக்கி அது மேலே நம்ம வந்து பாக விட்டோம்னா ஈஸியாக ஊறுறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கும் நமக்கு சௌரியமாக இருக்கும். ஈவினிங் நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ஜாங்கிரி ஆசை வந்ததுன்னா நம்ம இதை பண்ணி கொடுக்கலாம். அதுவும் ஜாங்கிரி மாதிரியே தான் இருக்கும், ஜிலேபி மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகட்டும். அப்போ தான் ஒரு நாள் 2 டேஸ் வரைக்கும் அது கெட்டே போகாது. நம்ம குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இது வந்து இட வேணாம். கொஞ்சம் லைட்டாக திக்னஸ், ஒரு இன்ச்சு திக்னஸ் வச்சே இடலாம். அப்போ தான் உப்பும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி உப்பி வந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம மைதாவில் பண்ணோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் கோதுமையில் பொரிக்கும் போது நமக்கு வந்து நல்லா ஈஸியாக நமக்கு வந்து உரித்து எடுக்கிறதுக்கு வரும். நல்லா எண்ணெயை வடித்து இது மாதிரி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எப்படி இதை வந்து சர்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
பாருங்கள், ஒரு வட்டமான தட்டை எடுத்து அதில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறத இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அடுக்கி லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அமுங்கிடும். அதுக்கப்புறம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒன் பை ஒன்னாக அமுங்கிடும். வந்து இப்போது நம்மளோட பாகை வந்து எடுத்து அதில் விடணும். நம்மளோட பாகை ஒரு கரண்டியால் எடுத்து நம்ம இந்த மாதிரி விட்டுறலாம். நம்ம டிப் பண்ணி எடுக்கலாம். என்ன ஒன்றுனா எண்ணெய் வந்து அதில் வந்து பட்டுடும். அப்போ நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணும்போது அந்த பாகு வந்து நம்மளுக்கு அவ்வளோ இதுவாக இருக்காது. இந்த மாதிரி விட்டுடலாம். விட்டோன்னே இது நல்லா ஊறிடும். ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சோம்னாலே போதும். இது மேலே நம்ம எடுத்து வச்சுக்கிறத கார்னிஷ் பண்ணிக்கலாம். நம்ம பாதாம் பிஸ்தா எது வச்சுருந்தாலும் கார்னிஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஒரு ஜிலேபி சாப்பிட்ற அந்த நமக்கு ஒரு இது கிடைக்கும், டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நமக்கு இன்னும் கொஞ்சம் பாகு வேணுன்னா கூட நம்ம அது மேலேயே விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கும் போதே விட்டால் தான் பாகு நல்லா ஊறி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.